சிக்ரா நந்தவனத்தில் புதிய சத்திரம் கட்டுவதாக முடிவு செய்து பொதுக்குழு, செயற்குழு மற்றும் நகரத்தார்களுடைய ஒத்துழைப்போடு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக பூமி பூஜை நடக்கப்பட்டு பிறகு அடிக்கல் நாட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று இன்றைக்கு வானம் தோண்டுகிற நிகழ்வு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக எக்ஸ்கவேஷன், எர்த் எக்ஸ்கவேஷன் ஒர்க் என்று சொல்லுவார்கள். அந்த இனிய நிகழ்வு இப்பொழுது காலையில் பூமி பூஜையோடு துவங்கியது. அதை யூஆர்சி நிறுவனம் சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்றவர்கள் நமது முருகன் அவர்களுடைய தலைமையில் மிக அற்புதமாக இன்று காலை நடைபெற்றது. இந்த இனிய விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்து நமது அழைப்பை ஏற்று இந்த ஒரு அற்புதமான நிகழ்விற்கு, ஒரு புனிதமான நிகழ்விற்கு, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்விற்கு இந்த இடம் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கம் யோகி ஆதித்யநாத் ஜி அவர்களுடைய தலைமையின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகள், போலீஸ் துறை அதிகாரிகள், முன்னாள் நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து இந்த இடத்தை நமக்கு மீட்டுக் கொடுத்து அந்த இடத்தில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக புதிய சத்திரம் கட்டப்படுகின்ற, வானம் தோண்டுகின்ற நிகழ்வு இன்றைக்கு ஆரம்பிக்க இருக்கின்றது. நமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு ராஜலிங்கம் அண்ணன் அவர்களை வருக வருக என நகரத்தார்களின் சார்பாகவும், நண்பர்கள் சார்பாகவும், காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும், யூஆர்சி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று ஒரு இந்த இடத்துடைய பெயர் மாற்றத்திற்கு ஒரு எங்களுக்கு நமக்கு ஒரு பெரிய சிரமம் இருந்தது. அந்த சிரமத்தை எல்லாம் வெகு விரைவாக எளிதாக நமக்கு செய்து கொடுத்த ஒரு உத்தம பிரான் என்றே சொல்ல வேண்டும். நாங்கள் பலமுறை சொல்லி இருக்கின்றோம், கடவுளை நாம் யாரும் நேரடியாக காண்பது அரிது, காண்கவும் கண்ணால் காண்கவும் முடியாது. அதற்கிணங்க காசி விஸ்வேஸ்வரை திரு ராஜலிங்கம் அவர்களுடைய உருவத்திலே நாங்கள் அனைவரும் கண்டோம் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இது வந்து சார பார்த்ததுக்காக சொல்லணுங்கிறது இல்லை, நிதர்சனமான உண்மை. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த இனிய நிகழ்விற்கு அவர்கள் வருகை புரிந்து இப்பொழுது ஜேசிபியை ஆபரேட் செய்து வைத்து அந்த வானம் தோண்டுகின்ற நிகழ்வை வெகு அற்புதமாக செயலாற்ற இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நகரத்தார்களின் சார்பாகவும் நண்பர்களின் சார்பாகவும் தமிழர்களின் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு வாரணாசியிலே திரு ராஜலிங்கம் ஐயா அவர்கள், அண்ணன் அவர்கள் ஒரு அற்புதமாக மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்து கொண்டு வெகு சிறப்பாக இந்த தேர்தலை நடத்தி இருக்கின்றார்கள். அதற்காக ஒட்டுமொத்த தமிழர்களின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் உரித்தாக்கிக் கொள்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம்.